வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமும் உங்கள் வீட்டில் அவசியமாக வளர்க்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமும் தான் பார்க்க போகிறோங்க. எல்லாமே 20 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு வந்து கிடைச்சிருங்க. இந்த பிளான்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அவசியம் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய பிளான்ஸாக தாங்க இருக்கும். உங்களுக்கு வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Professional courier and metro parcel service ரெண்டுத்துலையுமே நம்ம பிளான்ஸ் அனுப்பிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா இந்த மணி பிளான்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் அழகுக்காக வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அவங்க நீங்கள் வேணும்னா தாராளமாக இந்த மணி பிளான்ட்டை கூட வாங்கி வச்சு வளர்க்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மூலிகை செடிங்க. இதெல்லாம் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ரணகல்லிங்க. நிறைய பேர் இதை தேடிட்டு இருப்பீங்க. வேணுன்றவங்க வந்து மறக்காமல் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வெற்றிலை செடிங்க. இது வந்து சிவப்பு செங்காம்பு வெற்றிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கேட்லாக்லேயும் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணீங்கன்னா சேட் பாக்ஸில் டாப்பில் ஹோம் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அது கேட்லாக் இதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வைசரவி செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைசரவி செம்பருத்தி எல்லாம் ஒரு காம்பு ஒரு ஒரு இலை வந்துச்சுன்னா ஒவ்வொரு மொட்டு வைக்க ஆரம்பிக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் செம்பருத்திங்க. அதுக்கப்புறம் சாண்டல் வந்து 1 or 2 இருக்குங்க. ரெட் கலர் செம்பருத்தி வந்து 2 வெரைட்டியில் இருக்குது. நமக்கு வேணுன்றவங்க எது வேணுமோ தாராளமாக அதை கூட வாங்கிக்கோங்க மக்களே. நெக்ஸ்ட் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இது ரங்கூன் க்ரீப்பருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் மாதிரி வரும் பூ, அதுக்கப்புறம் டேர்ன் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே வந்து சூப்பராக பிங்கிஷ் கலராக மாறும். வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் க்ரீப்பர் டைப்பில் பூ அழகழகாக வைக்குங்க. அதுக்கப்புறம் ஹைப்ரிட் டிசம்பர் பூன்னு சொல்லக்கூடிய இந்த வயலட் மல்லின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸாக இருக்குது. இதுவும் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதும் பட்ஸ் இருக்கக்கூடியது இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த இன்சுலின் பிளான்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இலை இப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் கிளைமேட் மாறிச்சுன்னா இலை இந்த மாதிரி ஆகுங்க. பட் ஒன்றும் ஆகாது, செடி வந்து சூப்பராக வந்துடும். இன்சுலின் பிளான்ட்லாம் நிறைய பேர் வந்து இன்னும் தேடிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் நம்மக்கிட்டே வந்து சூப்பரான பிளான்ட்ஸாகவும் சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டிஸாகவும் இருக்குங்க. வேணுன்றவங்க வந்து தாராளமாக இந்த இன்சுலின் பிளான்ட்டும் வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இது வந்து கர்டைன் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸுக்கு தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வச்சு ஏதாவது க்ரீப்பர் மாதிரி ஏற்றி விட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி கூட ஏற்றி விட்டுக்கலாங்க. நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா மாதிரி இது ஒரு தூணில் ஏற்றி விட்டுருக்கோம். பார்க்க அழகாகவும் அட்ராக்டிவாகவும் நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கீழே அது பாட்டுக்கு படர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் ப்ரூன் மட்டும் பண்ணி விட்டீங்கன்னாவே போதுங்க. அதுக்கப்புறம் இந்த அரளியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, இது பிங்க்கு இருக்குங்க. நான் கேட்லாக்கில் கூட ஆட் பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பெட்டண்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெரைட்டியும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அழகு செடி இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா அதையும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து அழகுக்காக வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு செடி வகை தாங்க. இது வந்து கோலியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய கலர் இருக்குங்க.
இதில் வந்து இப்போ ஒரு சில கலர்ஸ் வந்து மிக்சிங் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த கோலியஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் கனகாமரம் தாங்க. அதுக்கப்புறம் இது ஆரஞ்சு கலர் கனகாமரங்க. இது ரெண்டும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த பவளமல்லிங்க. இது கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு 10 செடி பக்கம் தான் இருக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி தான் நிறைய பிரான்ச் உள்ள செடியாகவும் பூவோடையும் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நாகதாளிங்க. உங்கள் வீட்டில் இருந்து பாம்பு பூச்சி இந்த மாதிரிலாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா உங்கள் தோட்டத்து பக்கம் வந்து இந்த செடியை வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் மோஸ்ட்லி வராதுங்க. இது வந்து மூலிகைக்காகவும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனை மீசைங்க. இதுவும் வந்து கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்லி வாங்குறாங்க. உங்களுக்கு என்ன யூஸ்ன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. பூனை மீசையும் நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக இந்த மாசிப்பத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த இலைங்க. இதெல்லாம் பூவில் வச்சு கட்டுறதுக்காகவும் இந்த வீட்டில் வச்சு நிறைய பேர் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஸ்டாக் இருக்குங்க. ரோஸ்மெரி இந்த டைம் வந்து நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தாங்க. கொஞ்சம் பிளான்ஸ் இதாக இருக்கிறதுனால எங்கேயும் நம்ம ஸ்டாக் எடுக்க முடியல. அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம்னு சொன்னோம். உங்களுக்கு வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க ரோஸ்மெரி எல்லாம். அதுக்கப்புறம் இந்த மருகுன்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட் தாங்க. இதுவும் மூலிகைக்காக யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டி தான். இதெல்லாம் உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் மறக்காமல் அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வல்லாரைங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹைப்ரிட் வல்லாரைன்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்மிங்க. இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இது வந்து வல்லாரை. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோங்களே, இது வந்து நாட்டு வல்லாரை. நிறைய பேர் வந்து ஹைப்ரிட் வல்லாரையை வந்து பிரம்மியை வந்து எடுத்து வல்லாரைன்னு கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு திருநீற்று பச்சிலைங்க. இது வந்து சப்ஜின்னு சொல்கிறாங்க. இது திருநீற்று பச்சிலையெல்லாம் நம்மக்கிட்ட எந்த எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க வந்து தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனோட யூஸ் என்னன்னு தெரிஞ்சாலும் மறக்காமல் கீழே அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இன்சுலின் பேஷண்ட் அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்வீட் சாப்பிட முடியாது. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் துளசியெல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒயிட் கரிசலாங்கண்ணிங்க. இந்த ஒயிட் கரிசலாங்கண்ணியெல்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இதுவும் நம்மக்கிட்ட வந்து இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. இது ரெண்டுமே வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு யாருக்கு வேணுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் லீஃபுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10-ஏ 10 தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறிக்கொழுந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இது வந்து மின்ட்டு துளசிங்க. மின்ட்டு துளசி உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுமோ தாராளமாக அவ்வளோ செடி எடுத்துக்கலாங்க. நிறைய பிளான்ட் இருக்குங்க. மொத்தம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா மூலிகை செடியாக இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் வீட்டில் வச்சு ஈஸியாகவே க்ரோ பண்ணிக்கலாங்க. இது இல்லாமல் மின்ட்டு துளசி எல்லாம் சூப்பராகவே வருங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க மறக்காமல் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கேட்லாக் செக் பண்ணி பாருங்க. ஸோ வாட்ஸ்அப் சேட் பாக்ஸில் வந்து டாப்பில் ஹோம் பட்டன் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். அதுதான் கேட்லாக். ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிட்டு இருக்கோம். சாயில் ரெடியூஸ் பண்ணி இதே எம்எஸ்எஸ்னா ஃபுல் சாயிலாகவே அனுப்பிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்எஸ்ல எடுத்துக்கோங்க. வீடியோ லைக் போட்டு சேனல் வந்து.